தங்கப்பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய இல்லத்தின் மூலைகளிலிருந்து ஒரு முனங்கல் சத்தம் இந்த கருப்பனுக்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. கருப்பன் என்ன சத்தம் என்று எதிர்பார்க்கும் முன்பே இந்த சத்த முனங்கள் அதிகமாகிக் கொண்டேதான் இருந்தது. இந்த சத்தத்தினால் உன் அப்பன் கருப்பன் என்னால் உன் இல்லத்திற்குள் நிற்க முடியவில்லை. இது என்ன சத்தம்? யார் உன் இல்லத்தில் இருந்து இப்படி முணங்கிக் கொண்டிருப்பது என்பதையும் கருப்பன் தெரிந்து கொள்ள விரும்பி உன் இல்லத்திற்கு வந்த போதுதான் நான் கண்டு கொண்டேன் இந்த சத்தத்தை எழுப்பியது யார் என்று. அது மட்டுமல்ல, இப்போதே இந்த முழங்கல் சத்தத்தை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கும். ஒரு மூலையில் தானே கருப்பாய் இருக்கின்றாய். அப்படி என்றால் எதற்காக அதை நாம் தட்டி எழுப்ப வேண்டும்? அப்படியே இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டுமே, எதற்குமே சமாளிக்க முடியாமல் நான் தவித்து கொண்டிருக்கும் போது நீ மேலும் மேலும் எனக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து தராதே என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உனக்கு அப்பன் கருப்பன் இப்போது ஒரு செய்தியை கேட்டு முடிக்கும் நேரம் நீயே நிச்சயமாக வியந்து பார்ப்பாய். அது என்ன தெரியுமா? கருப்பனுக்கு மட்டும் எப்படி இதுவெல்லாம் தெரிந்தது என்று நீ ஆச்சரியப்படுவாய். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற சில விஷயங்கள் சில நேரங்களில் தெய்வத்திற்கு ஏற்புடையதாக இருந்தாலும் பல நேரங்களில் இந்த தெய்வத்திற்கு ஏற்புடையதாக இல்லை என்றாலும் சில நேரங்களில் இதை கண்டு செல்ல நினைத்தாலுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தை நான் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டோமானால் நாளை உனக்கு இதனால் பெரும் விளைவுகள் எதுவும் ஏற்பட்டு விடுமோ, இந்த சத்தம் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் தடுத்து விடுமோ என்பதில் இந்த கருப்பனுக்கு சந்தேகம் வந்தது. அதனால்தான் உன் அப்பன் இதற்கு இன்றே ஒரு முடிவினை எடுக்க வேண்டும் என்று காட்டிவிட வேண்டும் என்று என் பிள்ளையின் இல்லத்திற்கு வந்து கொண்டிருக்கிறேன். இதை தொடர்ச்சியாக அங்கு செய்து வர வேண்டும் என்பதுதான், உடனே அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பனினுடைய மிகப்பெரிய விருப்பமாக இருந்தது. இந்த நேரத்தில் தான் இருப்பதை உணர்ந்து கொள். சில நேரங்களில் சில சத்தங்கள் உன் இல்லத்தில் கேட்டுக்கொண்டிருக்கும் போது அதுவெல்லாம் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது என்பது அதனை உனக்கு உணர்த்துகின்ற சத்தம். ஆனால் இது இந்த சத்தம் முனங்கல் சத்தம் சரி என்னவென்று நாமும் பார்த்து விடுமே. இப்படி ஒரு சத்தத்தை உன் இல்லத்திற்குள் எழும்புகின்ற தைரியம் யாருக்கு இருக்கிறது என்று. அது மட்டுமல்ல, தெய்வங்கள் உன் இல்லத்திற்குள் அதிகமாக நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கருப்பண்ண சாமி முதல் உன் குல தெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வங்கள் என்று அத்தனை பேரையும் அங்கே நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாத்தையும் தாண்டி அங்கு ஒரு முனங்கல் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்றால் அதை நிறுத்திவிட வேண்டியதுதான். இதற்கு மேலும் இதற்கு ஒருபோதும் அனுமதி கொடுக்க கூடாது. இதற்கு மேலும் ஒருபோதும் இதை என் பிள்ளை நீ செய்யக்கூடாது. நான் சொன்னவுடன் இந்த முழங்கல் சத்தத்தை நிறுத்தி உடனே அதனை நீ அப்புறப்படுத்தி விட வேண்டும். அதற்கு மேலும் அவர்களை அங்கே நீ இருக்க அனுமதிக்க கூடாது. இது உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் துன்பத்தை உனக்கு உருவாக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு தொடர்கதையாக கொடுத்துவிடும். பொதுவாகவே முன்னோர்கள் ஒரு விஷயத்தை கேட்டிருக்கிறாயா? வயதானவர்கள் இல்லத்தில் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எப்போதும் அந்த குடும்பத்திற்குள் இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி பேசி முணங்கி கொண்டிருந்தால் குடும்பம் நன்றாக இருக்குமா? இப்படி நடுவீட்டிலிருந்து முழங்கி கொண்டிருக்கின்றதே என்று சொல்லி அவரை எல்லோரும் திட்டி விடுவார்கள் அல்லவா? அப்படிதான் வீடான வீட்டில் முழங்கல் சத்தம் கேட்கலாமா? அதற்கு நாம் அனுமதி கொடுக்கலாமா? இதை உடனடியாக நிறுத்திவிட வேண்டும். எதனால் வருகிறது இந்த சத்தம் என்பதையும் தெரிந்து கொள்ளவும். உன் அப்பன் என் வார்த்தைகளை முழுமையாக கேள். என் தங்க பிள்ளையே, கருப்பன் உன்னை பயமுறுத்தவில்லை. உள்ளது எதுவோ அதை தான் உன்னிடத்தில் சொல்ல கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் சரி செய்து விட்டால் உனக்கு வருகின்ற பல துன்பங்கள் அப்படியே குணமாயி குறைந்து தொடங்கிவிடும். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். என்ன நடந்தது, எது நடந்தது என்பதையும் சொல்லி என் பிள்ளை எதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அப்பன் நான் நினைத்து விட்டால். உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த முடியாதது என்று எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்பன் நான் நினைத்து விட்டால் இங்கு எந்த விஷயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இல்லை. அதனால் நான் தருவதை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை மனதார ஏற்றுக்கொள்ளவும், இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று பெற்றுக்கொள்ளவும் நீ துணிந்து விட்டால் போதும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை பெரிதாக யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது கருப்பனின் கண் பார்வைக்குள் நிச்சயமாக தெரிந்துவிடும். நல்ல சக்தியோ தீய சக்தியோ ஏதோ ஒன்று உன் இல்லத்தில் இருந்து முழங்குகிறது. அது எதனால் என்பதை நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனால் உன் வாழ்க்கை நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே மேலும் மேலும் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை நடத்திட வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்ப நினைத்து விட்டால் இதையெல்லாம் ஒற்றை நொடியில் ஒழித்து விட முடியும். ஆனால் அதை செய்யாமல் நான் தாமதித்து காட்டுகிறேன் என்றால் அதற்குரிய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எப்போதும் நீ சரியாக என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டாயானால் கருப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பது உனக்கு நடத்துவதும் உன் கண் முன்னே தெரிந்துவிடும். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன் இல்லத்திற்குள் வந்தபோது ஒரு முனங்கல் சத்தம் கேட்டது. சற்றென்று நான் திரும்பி பார்த்த இடத்தில் இருந்து என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவர்தான். எந்த விஷயம் இல்லத்தில் நடந்தாலும் அதற்கு ஒத்து போவது கிடையாது. எந்த விஷயத்திற்கும் குடும்பத்தோடு உடன்படுவது கிடையாது. எல்லா விஷயத்திலும் கேட்டுக்கொண்டு முணங்கி கொண்டு திரிவதுதான் இவர்களின் வேலையாக இருக்கின்றது. நடக்கின்ற நல்ல விஷயங்களை கூட இவர்களின் முழங்கல் சத்தம் கேட்டு தடுத்து நிறுத்தி விடுகிறது. தெய்வம் உள்ளே வந்து இவர்களின் முனங்கல் சத்தம் இனி தொடராமல் உன்னுடைய குடும்பத்திற்குள் வருகின்ற இந்த நன்மைகளையும் நடக்காமல் தான் போய்விடும். மேலும் மேலும் இதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதனால் எந்த ஒரு பலனும் ஏற்படாது. என்ன நடக்கும் நடக்கிறது என்பதையும் உன் வாழ்க்கையில் எது நடக்கிறது என்று சொல்லி நீ இங்கு வருத்தப்படுகின்ற நேரத்தில் நாம் தெய்வத்திற்கெல்லாம் சரியாக தான் செய்கிறோம். தெய்வத்திடமிருந்து எல்லா வேண்டுதலையும் சரியாக தான் வைக்கின்றோம். ஆனால் தெய்வம் எதற்காக நமக்கு மட்டும் எதையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கவில்லை என்று என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த இல்லத்தில் இந்த வருத்தத்தை போக்க வேண்டியது என்னுடைய கடமை, என்னுடைய வேலையும் என்னுடைய பொறுப்பும். அதனால் இன்றே இந்த முழங்கல் சத்தத்தை நீ விட்டுவிட்டோம். ஆனால் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இப்படி ஒரு நல்ல காரியம் நடக்கும் போது கூட இல்லத்தில் இவர்களின் உடைய முழங்கல் சத்தங்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. நான் சொல்வதை இவர்கள் எங்கே கேட்கிறார்கள், நான் ஒன்று சொன்னால் இவர்கள் ஒன்று செய்கிறார்கள் என்று உன்னுடைய கருத்துக்கு கருத்து மாறு கருத்து தெரிவிக்கின்ற விஷயங்கள் வாசல் வரை வந்து திரும்ப சென்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உனக்கே சில நேரங்களில் அது மனதிற்குள் தோன்றுகின்றது. என்ன இது நல்ல காரியம் நடக்க இருக்கின்ற நேரத்தில் கூட இவர்களுடைய தேவையில்லாத வார்த்தைகள் வருகிறதே, என்ன செய்தாலும் அதில் குறுக்கிடுகிறார்களே, எந்த விஷயத்தை நாம் செய்ய நினைத்தாலும் அதில் இவர்களுடைய தலையீடு வருவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு நடக்கின்ற நன்மைகளை கூட இவர்கள் தடுத்து நிறுத்தி விடுகிறார்கள் போல. என் பிள்ளையை நீ வருத்தப்பட்டதும் எனக்கு தெரியும் அல்லவா? கருப்பன் இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் உன்னிடத்தில் சற்றென்று இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் பிள்ளையை இனிமேலும் இவர்களை திரும்பி பார்க்க முடியாது. இவர்களுடைய எண்ணங்கள் உன்னால் மாற்றிவிட முடியாது என்பதையும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை இனிமேல் ஒதுக்கி விடுவதும் உனக்கு நல்லது கிடையாது. என் பிள்ளையே, இப்போது என்ன தெரியுமா? முதலில் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நடக்கது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இவர்கள் நடந்து கொள்கிறார்கள். உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று நன்கு அறிந்தவர்கள். உன்னுடைய இந்த நிலையில் ஒரு மாற்றம் வந்தால் அது உனக்கு சந்தோஷம்தானே. நீ அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்து அவர்கள் மகிழ்ச்சி தானே அடைய வேண்டும் என்பதையும் அதை விடுத்து நல்லது நடத்த வேண்டுமோ, எங்கே உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைத்து விடுமோ என்று சொல்லி இவர்கள் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் முழங்கல்களை கொண்டு வருகின்றார்கள் அல்லவா? இந்த முழங்கல் சத்தத்தினால் தெய்வம் கூட நிச்சயமாக மனதளவில் அமைந்தடைந்து விடார்கள். இவர்களுக்கு தானே நல்லது நடத்த நாம் வந்திருக்கிறோம். என்னவென்றால் நல்ல விஷயம் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு மூலையில் உட்கார்ந்து முணங்கிக் கொண்டிருக்கிறார்களே என்று வந்த வழியே திரும்பி சென்று விடுகிறதே என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். கருப்பா, இதில் என்ன தவறு செய்தேன்? நான் எந்த தவறும் செய்யவில்லையே. அப்படி இருக்கும்போது இதில் எனக்கு தண்டனை கொடுக்கலாமா? எனக்காவது நாம் நினைத்ததை நிறைவேற்றி கொடுங்களாமே என்று நீ சொல்லலாம். என் குழந்தையே, நீ சொல்வது சரிதான். ஆனால் இவர்களுடைய சிந்தனைகள் உன் இல்லத்தில் முழுக்க நிரம்பி இருக்கும் போது அங்கே எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக நடக்கின்றது. அது மட்டுமல்ல, இவர்கள் வேறு யாராகவோ இருந்திருக்கும் பட்சத்தில் இதை தெய்வம் கண்டுகொள்ளாது. ஆனால் உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவர் என்னும் போது தெய்வம் அதை விட வெளியே வர முடியாது. இதையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு உன் இல்லத்திற்கு வராமையே நிற்கிறார்கள் தெய்வம். ஒன்று, வீட்டில் முழங்குவதை நிறுத்து, இல்லை இவர்களை விட்டு நீ தனித்து நில். அப்போதுதான் உனக்கு நல்ல காரியம் நடக்கும். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்து பல வேதனைகளையும் கொடுத்து உன்னை சிக்க வைத்து எப்போதுமே நீ சந்தோஷப்படும் போதெல்லாம் அதை பற்றியும் அதை பார்த்தும் பொறாமை கொண்டு நீ சிரித்தால் அது அவர்களுக்கு கஷ்டம். நீ ஒரு நல்ல காரியத்தை நடத்தினால் இவர்களுக்கு இதுவெல்லாம் தேவைதானா? இவர்களுக்கு வசதிக்கு இவர்கள் இதையெல்லாம் செய்யலாமா என்று சொல்லி முணங்குகிறார்கள். இப்படியாக மேலும் மேலும் உன்னுடைய இல்லத்தில் பல துன்பங்களை நடத்திட இவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை என்னவென்று எதுவும் நீ இவர்களின் வேண்டிய நேரம் இது. இவர்களின் சிந்தனைகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த விடாமல் இதிலிருந்து வெளியேற வேண்டிய இந்த கருப்பன் சொன்னது போல என் பிள்ளை இந்த முழங்கல் சத்தம் இவர்களுக்குள் தொடருமாயின் இவர்கள் இந்த இடத்திற்கு பொருத்தமானவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள். உடனே கருப்பன் சொல்லும் போது மனதில் தட்டுப்படுகிறதா இல்லையா, யார் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இதையெல்லாம் உன் இல்லத்தில் இருந்து நடத்துகிறார்கள் என்றும் உனக்கு தெளிவாக தெரிகின்றதல்லவா? இவர்களை மனமாற சொல்ல வேண்டும் என்று இந்த இடத்தை விட்டு விலகி சொல். இல்லாத பட்சத்தில் என் குழந்தை நீ விலகினில் இதுதான் உனக்கு நல்லது. உன்னுடைய இல்லத்திற்கும் நல்லது வேண்டுமென்றே உன் குடும்பத்திற்கு நல்லதை நடக்க வேண்டுமென்றால் செய்கின்ற இவர்களை ஒருபோதும் என் பிள்ளை இனி உன் வாழ்க்கைக்குள் நீ அனுமதிக்காதே. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மாற்றங்களையும் இந்த கருப்பன் உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் மட்டும் எப்போதும் பிரச்சனைகள் இவர்களால் வந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைக்கின்றாயா உன் இல்லத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் சாதாரணமாக நடக்கிறது என்று? எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருக்கும் போது இவர்கள் இல்லத்தில் முணங்கிக் கொண்டிருப்பதும் எப்போதும் தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளை பேசிக் கொண்டிருப்பதும் உன் குடும்பத்திற்குள் மேலும் மேலும் பிரச்சனைகள் தான் உருவாக்கி கொண்டிருக்கிறது. நன்றாக இருக்கின்றவர்களுக்கு இடையில் நிச்சயமாக மனகசப்புகள் ஏற்படும். தேவையில்லாத சஞ்சரவுகள் உன் இல்லத்தில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இது போன்ற மனிதர்கள் இருக்கும் வரை இந்த இல்லத்தில் தெய்வம் ஒருபோதும் தங்கி இருக்காது. என் குழந்தை நீ புரிந்து கொண்டு கருப்பன் சொன்ன வார்த்தைக்கான அர்த்தம் நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.